அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மகாபாரதத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மகாபாரதம் அப்படின்ற இந்த காதை அப்படின்ற கதை இருக்கு இல்லையா? ராமாயணமும் மகாபாரதமும் கதை என்று பாரதியால் சொல்லப்பட்டது. அறிவார்ந்த சிந்தனையாளர்கள், தத்துவ ஞானிகள் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராமாயணமும் மகாபாரதமும் கதை என்பதை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மகாபாரதம் அந்த நூலில் முதல் பக்கம் பார்த்தீங்கன்னா மகாபாரத காதை அப்படின்னு இருக்கும். இப்போ இதை எப்படி நான் வந்து கதைன்னு நான் வந்து உணர முடியும், எப்படி எடுத்துக்கிறது, நீங்கள் எப்படி கதைன்னு சொல்கிறீங்க இதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் திரைப்படம்லாம் பார்க்குறீங்க இல்லையா? அந்த திரைப்படம் பார்க்கும்பொழுது அந்த திரைப்படத்தில் அந்த கதைக்களம் எங்கே நடக்கும் அப்படின்னா ஊட்டியில் நடக்கும். அப்போ நேராக ஊட்டிக்கு போய் அங்கே ஷூட் பண்ணுவாங்க. அங்கே ஷூட் பண்ணக்குள்ள அதில் ஏதோ ஒரு கதாநாயகன், ஒரு நடிகர் இருக்காருன்னு வச்சுப்போம். நடிகை நடிகை நடிகைகள் எல்லாம் இருக்காங்க. அப்போ அந்த ஊரும் இருக்கும், அந்த நடிகரும் இருப்பார். அவர் இருப்பதும் உண்மைதான், அந்த ஊர் ஊட்டிங்கிற ஊர் இருக்கிறதும் உண்மைதான். அதில் துணை நடிகர் எல்லாம் இருப்பாங்க, அவங்களும் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அவங்க ஊட்டியில் போய் தான் அந்த படத்தை வந்து நடந்த மாதிரி எடுப்பாங்க. இது ஒரு மாயை மாதிரி தான் திரைப்படம் என்பது. அப்படி அந்த ஊர் இருக்கும், அந்த கதாபாத்திரத்தில் நடித்தவர் இருப்பார், எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த கதை இருக்கு இல்லையா, அது வந்து அந்த டைரக்டரோட கற்பனை. அப்படிதான் இந்த மகாபாரதமும் இது வியாச முனிவரால் எழுதப்பட்ட ஒரு கற்பனை கதை. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த மகாபாரத போர் நடந்தது அந்த இடம் எல்லாமே இன்னமும் இருக்கும். ஆனால் அதில் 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 சொல்லப்பட்ட கதைகள் மற்றது எல்லாமே கற்பனைகள். அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நம்ம ஏன் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நீங்கள் வந்து தத்துவார்த்தமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய, நுட்பமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால நம்ம அதை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. அந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொருத்தவங்களுடைய கதாபாத்திரத்திலும் அவங்களுக்கு தனி சிறப்புன்னு ஒன்று இருக்கும். அதே போல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. இதை வந்து அவர் வந்து புரிய வைக்கிறார். அப்போ ஒவ்வொரு கதாபாத்திரமும் வந்து நெகட்டிவ் கதாபாத்திரமாக இருந்தாலும் பாசிட்டிவ் கதாபாத்திரமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்றாற்போல் வந்து கதாபாத்திரத்தை அமைச்சிருப்பாங்க. அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாசிட்டிவ் அந்த கேரக்டர்லாம் நம்ம எடுத்துக்கணும், நெகட்டிவ் கேரக்டர்லாம் விட்டுடணும். புரியுதுங்களா? நல்லவைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், கெட்டவையெல்லாம் விட்டுடணும். இப்போ அந்த கதாபா அந்த கதையில் நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த குந்தி தேவி அப்படின்ற இந்த கதாபாத்திரத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொருத்தவர்களுக்கும் ஒரு ஒரு கதை உண்டு. அந்த கதாபாத்திரத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவர்களுக்கும் ஒரு கதை உண்டு. அந்த கதை என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு கருத்தை உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புது. அந்த கதாபாத்திர பாத்திரத்தின் மூலமாக வியாச முனிவர் உங்களுக்கு ஒரு நல்லதை பயக்கக்கூடிய ஒரு கதையும் ஒரு மெசேஜ், அதாவது ஒரு செய்தியை சொல்றாரு உங்களுக்கு. அதை நம்ம நுட்பமாக புரிஞ்சுக்கணும். அதுதான் இதில் வந்து மிக ரகசியமானது, நுட்பமானது. அந்த அந்த தத்துவத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து மகாபாரதம் என்பது ஒரு ஒரு வரியில் சொல்லணுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மண்ணுக்கு ஆசைப்பட்டவன் மண்ணாக போயிட்டான் அப்படின்றது தான். அப்போ நீங்கள் மண்ணுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, சகோதரருக்குள்ள விட்டு கொடுத்து போகணும், பொறாமை இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அவரு அவர்களுடைய சொத்துக்களை நீங்கள் சூழ்ச்சி மூலியமாக அபகரிக்க கூடாது. அப்படி அபகரித்தீர்களே ஆனால் இந்த இயற்கையோட நியதி உங்களுக்கு தகுந்த பதிலை அளிக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மகாபாரதம். அது என்ன சொல்லுது? இயற்கையோட நியதி அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த இயற்கையோட நியதிக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. அந்த கதாபாத்திரத்துக்கு பேர் தான் யார் அப்படின்னா அந்த கிருஷ்ணர்ன்ற அந்த கதாபாத்திரம். அப்போ அந்த கிருஷ்ணர் அப்படி அந்த விஷ்ணு, அந்த விஷ்ணுவோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பலவிதமான நெளிவு சுழிவுகளை கையாண்டு, பொய்யையோ உண்மையையோ கையாண்டு எல்லாத்தையும் கையாளும் அந்த கதாபாத்திரம். கையாண்டு கடைசியில் நல்லவர்களை ஜெயிக்க வைக்கும். அதுதான் இந்த உலக தத்துவம். அதான் எப்படியாவது வள்ளலார் சொல்றார், எப்படியாவது எந்த சூட்சமம் செய்யா செய்தாவது நீ முக்தி அடைஞ்சிடணும், இந்த பிறவி இல்லா இந்த பெரு மரணமில்லா பெருவாழ்வை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதே போலதான் எந்த சூழ்ச்சி செய்தாவது நாம் வந்து நியாயத்தை பெற்றிட வேண்டும். அதுதான் அந்த கதாபாத்திரத்தோட முக்கியமான ஒரு ஒரு குணம். அப்போ இந்த குந்தி தேவியை பற்றி நம்ம பார்ப்போம். அதிகமாக குந்தி தேவியை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. இப்போ வந்து அந்த குந்தி தேவியை அந்த கதாபாத்திரம் திருமணம் ஆகுவதற்கு முன்பு அந்த கதாபாத்திரத்திற்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முனிவர் வந்து ஒரு வந்து ஒரு வரம் கொடுக்குறார். என்ன வரம் அப்படின்னா, நீ கர்ப்பமாக இருக்கும் காலத்தில் இந்த ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி அப்போ நீ இது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரசாதம் மாதிரி கொடுக்குறாருன்னு வச்சுங்க. அதில் ஒரு உருண்டையே இந்த அம்மா வந்து திருமணம் ஆகாததுக்கு முன்னாடியே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டுடுது. சாப்பிட்ட உடனே கர்ப்பம் உண்டாயிடுது. கர்ப்பம் உண்டாகி குழந்தையும் பிறந்துடுது. அப்போ திருமணத்திற்கு முன்பு ஒரு ஒரு பெண் குழந்தை பெற்றால் அதற் அவள் அனுபவிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அந்த கதாபாத்திரமாகப்பட்டது சொல்லியிருக்கும். ஆகவே நீங்கள் உலக மக்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாமல் நீங்கள் கருத்தரிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த இந்த மகாபாரத கதை உங்களுக்கு வந்து புகுத்துது. இதை வந்து ஒரு தகப்பன் தன் மகளிட்ட நேரடியாக சொல்ல முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான ஒரு ஒரு காவியத்தின் மூலயமா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க.
அப்பொழுது இந்த கதையிலிருந்து நாம் என்ன வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பெண்கள் வந்து முன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு தான் கர்ப்பப்பைன்னு ஒன்று கொடுத்துருக்காரு. யாரு அப்படின்னா இயற்கை. அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து முன்ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் பெண்களை வந்து அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை பாதுகா பாதுகாக்கிறாங்க. ஆண்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஒரு குந்தி தேவி முன்னாடி கருத்தரித்ததுனால அவ வந்து முன்னாடிப்பட்ட அவஸ்தை, அந்த குழந்தைய அவளால் வளர்க்க முடியல. அந்த குழந்தைய அனாதையாக விடப்பட்டது. அனாதையாக விடப்பட்டதுக்கு அப்புறம் அந்த குழந்தைப்பட்ட அவஸ்தைகள், அவன் பட்ட அவமானங்கள், அந்த தாய் பட்ட அவமானங்கள், அதற்கப்புறம் ரெண்டு பேரும் இணைய முடியாமல் தவித்த நாட்கள், இப்படி அந்த கதாபாத்திரமும் அந்த கர்ணன் கதாபாத்திரமும் அந்த குந்தி தேவி கதாபாத்திரமும் நிறையா விஷயங்களை உங்களுக்கு வந்து விளக்குது. இப்படி தான் நீங்கள் வந்து மகாபாரதத்தோட கதையை வந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் நுட்பமாக நீங்கள் அதை எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு அது எப்படி பயன்படுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் நேரடியாக சொல்கிறத விட இந்த கதை மூலயமா சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா புரியும். ஆனால் இந்த கதையை நீங்கள் கதையாக பார்ப்பீங்க, நம்மளுடைய வாழ்க்கையாக பார்க்க மாட்டீங்க. இதில் உள்ள தத்துவங்களையும் நுட்பங்களையும் பார்க்க மாட்டீங்க. அதற்காக தான் எங்களை போல ஆட்கள் வந்து இதை வந்து தெளிவாக எடுத்து சொல்கிறது. நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம். என்ன பேசுவோம் அப்படின்னா, இது வந்து கதைன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு வந்து மனக்கசப்பு வரும். ஆனால் கசப்பு வந்தால் அதற்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உண்மையை எடுத்து சொல்வதற்கு தான் நாங்கள் இருக்கோம். பொய் சொல்கிறதுக்கு கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க உலகத்தில். அப்போ உண்மையை தான் எங்களால் சொல்ல முடியும். ஆய்வு பண்ணி நிறைய விஷயங்கள், இது உண்மைன்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, பொய்ன்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இப்படி நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணி தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம கடவுள்ன்றதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறீங்க. யாராக இருந்தாலுமே அதை பகுத்து பார்க்கணும், நுட்பமாக பார்க்கணும். அதில் உண்மை இருக்கா, பொய் இருக்கா, இதற்காக சொல்லப்பட்டது, இதெல்லாம் நம்ம வந்து பகுத்து பார்க்கணும். இதெல்லாம் இப்படிலாம் பகுத்து பார்த்து நம்ம வந்து ஆலோசித்து எல்லாம் செஞ்சுருந்தோன்னா இந்த உலகமும் இந்த தமிழ்நாடும் எப்படியோ முன்னேறி இருக்கும். நீங்கள் பலவாறாக பிரிஞ்சு கிடக்குறீங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் கட்டுண்டு பிரிஞ்சு கிடக்குறீங்க.
நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எப்பொழுதுமே இந்த தியானத்திலையும் யோகத்திலையும் ஒரே தன்மையை நோக்கி தான் பயணம் பண்ணுவோம். எல்லாருமே கடைசி தருணம் என்னன்னா முக்தி அப்படின்ற ஒரு தருணத்தை தான் நம்ம நோக்கி பயணம் பண்ணுவோம். ஆனால் உலகவாசிகள் எல்லாமே எதை நோக்கி பயணம் பண்ணுற, பணன்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் பயணம் பண்ணுறாங்க. பாக்கி எல்லாத்தையுமே விட்டுடுறாங்க. இப்போ பணன்ற ஒரு ஒரு விஷயத்த என்ன பண்ணுறான், யாரோ ஒருத்தவன் எல்லாத்தையும் நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் வஞ்சிக்கிறான். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்களை நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியறது இல்லை. சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை முறையெல்லாம் போயிட்டுருக்கு. அப்படி சொல்கிறதுக்காக தான் நம்ம எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும். ஆகவே நண்பர்களே, மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவும் அதில் உள்ள நுட்பங்களையும் அதில் உள்ள தத்துவங்களையும் தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர மற்றது எல்லாமே நீங்கள் விட்டுடணும். நன்றி, வணக்கம்.